வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, 2026ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் யாருக்கு ஓட்டு போட போறாங்க, எதுக்காண்டி ஓட்டு போட போறாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 2026ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு போட போறீங்க நீங்க?
விஜய் சாருக்கு தான் போட போறோம்.
விஜய் சாருக்கு போட போறீங்க. எதுக்காண்டி வந்து விஜய் சாருக்கு போட போறீங்க?
ஒரு மாற்றம் வரணும்.
மாற்றம் வரும். இப்போ உள்ள ஆட்சி எப்படி நல்லா இருக்கா, இல்லாட்ட மக்களுக்கு எந்த யூஸ் இல்லாம இருக்குங்களா?
எந்த யூஸும் இல்லை.
எந்த யூஸும் இல்ல, எந்த யூஸும் கிடையாது.
ஏன் அதனால சொல்றீங்க?
நாங்க நெக்ஸ்ட் நாங்க போடணும்னா விஜய் அண்ணாக்கு தான் போடுவோம்.
அவர் தான் வரணும்.
அவர் வந்து அவர் என்ன பண்ண போறாரு நாங்க தெரிஞ்சுக்கணும்ல.
2026.
இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி முதலமைச்சர் ஆகுவாருங்களா? ஏன்னா வந்து மக்களை வந்து பரவாயில்ல பேசிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு 50 சீட்டு அந்த மாதிரி தான் செவிப்பான்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அவர் தான் வருவார், அவர் தான் வருவார்.
இல்ல இல்ல, வாய்ப்பே இல்லை. அவர் மட்டும் தான் வருவாரு. இது நாங்க ஸ்ட்ராங்கா சொல்றோம்.
இல்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா தான் இருக்காரு. கூட்டணி கட்சியோட எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா சேரல. இப்ப கூட்டணி கட்சி தமிழ்நாடை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியோட
அவர்
அவர் கூட்டணியா வேணாம், தனியா நின்னாலே
சேர்ந்தது.
கூட்டணி இல்லாம தனியா நின்றாலும் அவர் தான் வருவாரு.
அவர் தான் வருவாரு, அவர் தான் சிஎம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
அவர் தான் சிஎம், அடுத்த சிஎம்.
சரி, விஜய் வந்து எந்த தொகுதியில நிப்பா நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எல்லாத்துக்குமே தான் நிப்பாரு.
மக்களுக்காக நிப்பாரு.
இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி, சென்னை, அதே மாதிரி உங்களுக்குன்னு சென்னையில குளத்தூர், ஏன்னா மு க ஸ்டாலினுக்கு ஆப்போசிட்டாவே நிப்பாரா?
சென்னையில நிப்பாரு. நிக்கலாம்.
2026ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
விஜய் தான்.
விஜய். எதுக்காண்டி அவருக்கு வந்து ஓட்டு போடுறீங்க?
அவர் ஒரு தீவிர பக்தர்.
தீவிர ரசிகர்களா? எவ்வளவு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா தீவிர ரசிகரா இருக்கீங்க விஜய்க்கு?
நான் ஒரு 10 வருஷம்.
இப்போ அவரோட கொள்கை கோட்பாடுலாம் எப்படி நீங்க எதிர்பார்க்கறீங்க? மக்களுக்கு நல்லது செய்வார்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா
2026ல கன்ஃபார்மா அவர் வருவான்னு எதிர்பார்க்கறீங்களா?
வர வாய்ப்பு வந்து ஃபுல்லாக நம்பிக்கை இல்லை. பகுதி பகுதி இடம் பிடிக்கலாம்.
எத்தனை எம்எல்ஏ சேவிப்பான்னு எதிர்பார்க்கறீங்க? அவரு
ஒரு 10-100 கிட்ட சேர்க்க வாய்ப்பு இருக்கு.
100 சேவிச்சிருவாங்க.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
2026ல வந்து பாத்தீங்கன்னா மக்களை வந்து யாருக்கு ஓட்டு போட போறாங்க, அதை பத்தி நீங்க வந்து யாருக்காண்டி ஓட்டு போட போறீங்க?
DMK தான்.
DMK. இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா மக்கள் ரொம்ப அதிருப்தியா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன் ஸ்டாலின் அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா கவர்மெண்ட் வந்து ரன் பண்றாருன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
அப்படின்னு சொல்ல, இப்போ வேற ஆட்சியும் நம்ம பார்க்கல. பார்த்து ஒரு இது பெஸ்ட்ன்னு தான் ரெண்டு பேர்லன்னு சொல்லலாம். இவரே நல்லா தானே பண்றாரு, ஆனா இவருக்கே போட்டுடலாம்.
சரி, வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க?
இப்ப இருக்கிற ஆட்சி பாத்தீங்கன்னாக்கா எந்த வகையிலுமே சரியில்லை. அவர் சொன்னது எதுவுமே சரியா பண்ணல நாட்டுக்கு. இப்ப வந்து புதுசா எல்லாரும் மக்கள் என்ன பாக்குறாங்கனாக்கா, எதிர்பார்க்கறது என்னன்னாக்கா, வேற யாராவது ஒரு புதுசா வரணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். அப்படி பார்த்தாக்கா நம்ம பிஜேபியில சார்ந்த அண்ணாமலை வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா மாநில கட்சியில இருந்து அவர் வந்து நீக்கிட்டாங்க. இப்ப வந்து நயினார் நாகேந்திரன் இருக்காரு.
அவர் வந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. இது வந்து கூட்டணி ஆட்சிக்காக தான் அவரை வந்து மாற்றி இருக்காங்களே காட்டி அவர் நீக்கணும்னு சொல்லவே இல்லை. கூட்டணி வர்ற கூட்டணிக்காக தான் அவர் வந்து மாற்றப்பட்டாருங்க, நீக்கப்படல. அது
இல்ல நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சரியா செயல்படுவாங்கன்னு உங்க மனசுல என்ன தோணுதா?
இல்ல, கண்டிப்பா செயல்படுவாரு. ஏன்னா அவரும் வந்து ஒரு அரசியல்வாதி தானே, ஒரு எம்எல்ஏவா இருந்தவர். அவருக்கு வந்து அனுபவம் நிறைய இருக்கு அவருக்கு. நிச்சயமா அவரும் அந்த செய்வாருன்னு நம்புறோம்.
மக்கள் கருத்து கணிப்பு என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70% சீட்டு செவிப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த சமயத்துக்கு இப்போதைக்கு வர முடியாது. ஏன்னா அவருக்கு அரசியல் பத்தி தெரியாது. அரசியல் வேற, அதாவது என்ன சொல்ற, படப்பிடிப்பு வேற. அதுதான் என்னோட கருத்து. படப்பிடிப்பு மாதிரி இது வராதுன்னு நம்ம நினைக்க முடியாது இல்லையா?
பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா தனியா நின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு வந்து அண்ணாமலைக்கு அதிகமா இருந்தது. இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப வந்து அவரை வந்து ஆக்சுவலி வந்து அவரை நீக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரே போட்டிருக்காங்க.
திரும்ப நீக்கிட்டேன்னு சொல்லாதீங்க. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் நீக்கல. அவர் வந்து என்னன்னாக்கா வெளியில இருந்து கண்டிப்பா அவர் எங்களுக்கு பண்ணுவாங்க. பிஜேபி சார்ந்தவர் தான் அவரும். ஏன்னா இப்ப பிஜேபி வந்து தனிப்பட்ட கட்சி கிடையாது, தேசிய அளவிலான ஒரு கட்சி. நிச்சயமா வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கு. அவர் பிஜேபியோட மக்கள்ன்றதோட ஒரு பிஜேபியோட ஆளுன்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, அண்ணாமலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவு வந்து பாத்தீங்கன்னா போஸ்டிங் போட போறேன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
அவர் என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் பிஜேபி தொண்டர் தான். தொண்டரா இருந்து கண்டிப்பா வேலை செய்வாரு.
26ல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு நீங்க ஓட்டு போட போறீங்க தமிழ்நாட்டுல?
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான் போட போறீங்க. விஜயோட கொள்கை எப்படி நீங்க எதிர்பார்க்கறீங்க? இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்ப வந்து அரசியலுக்கே வந்து புதுசா வந்திருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா முதலமைச்சர் ஆவாரா?
கன்ஃபார்ம் ஒரு 99% ஆவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தாங்களா? ஏன்னா வந்து அவர் எந்த ஒரு கூட்டணிக்கும் போகாம வந்து பாத்தீங்கன்னா தன்னிச்சையா செயல்படுறாரு. அவர் கூட வந்து கூட்டணி யாரும் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
யாருமே தேவையில்லை, அவர் ஒன்றே ஜெயிச்சான்ற ஒரு நம்பிக்கை
இல்ல, மக்களோட செல்வாக்கு அவருக்கு இருக்குன்னு எதிர்பார்க்கறீங்களா?
இருக்கு இருக்கு.
கண்டிப்பா அவர் வந்து ஜெயிச்சிருவாங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா நம்புறோம்.
ஓகே.